வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம வந்து ஒரு பார்ட் டைம் ஜாபாக யூடியூப்ல வருமானம் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. YouTube Tips Tamil நம்ம டெய்லி வந்து ஒரு 10 நிமிஷம் அதை பேசுகிறோம். நீங்கள் யாராவது கேள்விகள் கேட்டாலும் அதற்கும் பதிலளிக்க நான் தயாராக இருக்கேன். ஸோ இதை செய்தால் வருமானம் பிச்சுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ யூடியூப்ல எதை செய்தால் வருமானம் வரும் அப்படிங்கிறது தான் ஒரு ஹாட் டாபிக்னு ஒரு 10 டாபிக் இருக்குங்க. அதில் முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு சமையலை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னா அது நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஆனால் நிறைய கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 15,000 சேனல் தமிழ்லேயே இருக்காங்க. அவ்வளவு சேனல்கள் வளர்ந்துருச்சு இன்னைக்கு. காம்படிஷன் இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒன்று வித்தியாசமாக பண்ணுறீங்க அதில் அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வருமானத்தை அதில் ஈட்ட முடியும். இரண்டாவது டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாப்ஸ் ரிலேட்டட் டாபிக்ஸ், அல்லது அது இப்போ நீங்கள் யூடியூப் இன்கம் பற்றின விஷயம், இது வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வருமானத்தை அது கொடுக்குது. இது நீங்கள் பார்ட் டைமாக ஒரு யூடியூப் சேனல் எப்படி செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறது, அதில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன, இதை பற்றிலாம் நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவுமே இருக்குது. அதுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 8,000 பேர் 10,000 பேர் தமிழ்லேயே இருக்காங்க. அவ்வளோ பேர் இருக்காங்க. பட் அதில் வந்து ஒரு 20-30 பேர் தான் ரொம்ப ட்ரெண்டியாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பட் அவங்கள ஒருத்தர் ஆகணும்னா நீங்கள் கீப் ஆன் போஸ்டிங் அண்ட் உங்களோட டெக்னிக்ஸ் வந்து மக்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு வளம் வருவீங்க. மூன்றாவது டாபிக் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மெடிக்கல் ரிலேட்டட் டாபிக்ஸ். ஒரு கேன்சரை பற்றி பேசுறது, ஒரு அவேர்னஸ், ஃபுட் ரிலேட்டட் ஹெல்த்தி ஃபுட்டை பற்றி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுது. நாலாவது டாபிக் வந்து யோகா மற்றும் எக்ஸசைஸ். ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணால் உடம்பு குறையும், ஹெல்த்தாக இருக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. சின்ன சின்ன ஸ்டெப்ஸை சொல்லிக் கொடுக்கறது, யோகா சொல்லிக் கொடுக்கறது, ஸோ இதுவுமே ஒரு பெரிய டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. இதில் இன்னொரு ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு காலேஜ் ரிலேட்டட் மேட்டர்ஸ், அதாவது நீங்கள் ஒரு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், +2 முடிச்சிங்கன்னா இந்த கோர்ஸ் சேரலாம், 10th படிச்சு என்ன கோர்ஸ் சேரணும், எந்த கோர்ஸ் சேர்ந்தா உலக அளவில் நமக்கு வேலை கிடைக்கும், இல்லை நீங்கள் ஒரு சிம்பிளான ஒரு டிப்ளமா கோர்ஸ் எப்படி பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி அந்த எஜுகேஷன் ரிலேட்டட், ஜாப் ரிலேட்டட் ரெண்டுமே வந்து மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். நம்முடைய நண்பர் கோபி இன்னைக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் சப்ஸ்கிரைபரோட போயிட்டு இருக்காரு. ஸோ அது வந்து இன்னமும் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அதற்கு அடுத்து வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட டாபிக்ஸ். அரசியல் சம்பந்தப்பட்ட டாபிக்ஸும் இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய வரவேற்கிறாங்க, நிறைய பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம சேனலும் இப்போ 40,000 சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. அதே போல அடுத்தது இந்த பிக் பாஸ் மற்றும் இந்த TV serial review, movie review, இதெல்லாம் ஒரு டாபிக். இதுவுமே பெரிய லெவல்ல நிறைய ரீச் ஆயிருக்கு. மக்கள் வந்து ஒரு டிவி சீரியல்ல பிரச்சனையா, அத வந்து பண்றது. குக் வித் கோமாளி பத்தி பண்றது. Bigg Boss review. Bigg Boss review வருஷத்துக்கு ஒரு தடவ தான். இப்ப நம்மலாம் வந்து மலையாளம் பிக் பாஸ் ரிவ்யூ பண்றோம். பிக் பாஸ் தமிழ் ரிவ்யூ பண்றோம் அப்படின்னு ஏகப்பட்ட ரிவ்யூஸ் ஓடிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பெரிய அளவுல நமக்கு வந்து ஒரு வருமானத்தை ஈட்டி குடுக்குறது தான். இதுக்குமே வந்து கிட்டத்தட்ட 6000 பேர் ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி TV serial, Bigg Boss review இதெல்லாம் குக் வித் கோமாளி அந்த மாதிரி ஏகப்பட்ட ரிவ்யூஸ் இருக்கு. அதுவுமே வந்து மிகப்பெரிய அளவுல ரீச் ஆகுது மக்கள்ல. அதேபோல ஜெனரல் டாபிக் உங்களோட own YouTube channel, travel video. Travel video இன்னைக்கு ஏகப்பட்ட லெவல்ல போயிருக்கு. ஃபுட் ரிவ்யூ வீடியோவும், ஒரு டிராவல் வீடியோவும் ஒரு கனெக்டடா இருக்கும் எப்போ பார்த்தாலும். இப்போ இர்ஃபான்லாம் ஊர் பூரா சுத்தி சுத்தி சாப்பாட்டை பத்தி பேசிட்டு இருக்காரு. ஸோ அதுவுமே நல்ல ரீச்ல இருக்கு அப்படிங்கிறத முடிஞ்சுது. அது நிறைய விஷயங்கள் எல்லாருமே பண்றாங்க. அதே போல நேச்சர் ரிலேட்டட் வீடியோஸ், ஒரு ஒரு பறவையோட இது என்ன இருக்கு, ஒரு காட்டுல போய் வீடியோ எடுக்கிறது, ரிஸ்க் எடுத்து எடுக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் நிறைய ரீச் ஆகி அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களோட ரெகுலர் வீடியோவாக இருந்தது அப்படின்னா வருமானம் வந்து பிச்சுக்கும். அது அது வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டாலும் சரி, எங்கேயோ போய் நிற்கும் அது சில நேரங்களில். அது வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது இன்னைக்கு. ஸோ அதுவுமே இதெல்லாம் செய்யலாம் நீங்கள். பட் யூடியூப்ல என்னெல்லாம் பண்ணால் வந்து நீங்கள் நிலைச்சு நிற்க முடியும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ, ஒரு 10 மினிட்ஸ் வீடியோ பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நிற்கலாம். இல்லை வாரத்தில் ஒரு 3 வீடியோ ரெகுலராக போடுறது, ஷார்ட்ஸ் போடுறது, உங்கள் வீடியோ ரிலேட்டடாகவே அதை ஷார்ட்ஸ் கட் பண்ணி போடுறது. ஸோ இது எல்லாமே வந்து வேற மாதிரி உங்களை லெவலுக்கு கொண்டு போகும். எப்போவுமே வந்து நீங்கள் மக்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருக்கணும். நிறைய நீங்கள் வீடியோஸும் பார்க்கணும். மற்றவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காம்படிட்டர் என்ன பண்ணுறாங்க, பட் அதுலேருந்து வித்தியாசமாக உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நிறைய விஷயங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். பண்ணாதான் வந்து நீங்கள் இதில் ஜெயிக்க முடியும். குறிப்பாக வந்து யூடியூப் சேனல்கள் வந்து பரபரப்பாக இருக்கிற சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 சேனல் இருக்கும் தமிழில். பட் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், பாருங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எந்த டாபிக் எடுக்கிறீங்களோ அதில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, அதில் லீடிங்கில் யார் இருக்கா, என்னெல்லாம் பண்ணுறாங்க, அதுலேருந்து வித்தியாசமாகவும் இன்னும் டெக்னிக்கலாகவும் நீங்கள் நிறைய டிஃப்ரெண்ட்டாக பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட விட நீங்கள் இன்னும் அதிகமாக வேகமாக வளர முடியும். இதுதான் வந்து ட்ரெண்டிங்கு. அதாவது ஒரு யூடியூபராக நீங்கள் வந்து மாறணும் அப்படின்னா நிறைய கற்றுக்கணும். உங்கள் துறை என்னவோ அதில் வந்து உங்கள் நிச்சயம் என்னவோ அதில் வந்து நீங்கள் நிறைய கற்றுக்கணும். அதை கற்றுக்கிறது வந்து ரொம்ப ஒரு ஃபேஷனாக இருக்கணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருக்கிற டாப்பிக்கே பண்ணுங்க. ஸோ அப்படி பண்ண எனக்கெல்லாம் பொலிட்டிக்கல் ரிவ்யூ நம்ம பாட்டுக்கு உட்காந்தானா பேசிக்கிட்டே இருப்பேன். எனக்கு ஏன்னா பாலிடிக்ஸ் பிடிக்கும், பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிடிக்கும், அதனால நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன். பட் அதுக்கு என்ன காரணம்னா அதில் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. நிறைய அனலைஸ் பண்ணுறேன். என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் பொலிட்டிஷியனாக இருக்காங்க. பட் அவங்கள பற்றிலாம் பேசுறது, பட் ஜென்ரல் டாபிக் மக்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு அது கண்டென்ட்டாக கன்வெர்ட் ஆகும். அதே போல் நீங்கள் ஒரு 10 வீடியோ போடுறீங்க, 10 வீடியோ போடுறீங்கன்னு வச்சுங்களேன், அதில் உங்களோடது எது பெட்டர் வீடியோ, எது எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, அதிகமான நேரம் யார் பார்த்துருக்கா, கிளிக் த்ரூ ரேட் எவ்வளோ இருக்கு, அதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதை நீங்க பார்த்து கன்வெர்ட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த வீடியோவில் நீங்க அதிகமாக வியூஸ் போன வீடியோ எடுத்து அதில் என்ன பண்ணிருக்கீங்க பாருங்க. ஸோ உங்களோட மெத்தட் ஆஃப் இது வந்து புரிஞ்சிடும், மக்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து வீடியோஸ் போடலாம். அடுத்தடுத்து பண்ணீங்கன்னா இன்னும் ரெக்கார்ட் ஆகும். அதில் நீங்கள் ஒரு டாப் 10 வீடியோ எடுங்க. நல்ல வியூஸ் போகிறதுல இன்னும் டாப் 10 ஒரு வீடியோ எடுத்தீங்கன்னா அது இன்னும் இன்னும் நீங்கள் உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீடியோவை நீங்களே வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம். பட் யூடியூப் சேனலில் போய் உங்கள் வீடியோ பார்த்துடாதீங்க, அப்படி பார்க்கக்கூடாது. ரெக்கார்டட் வீடியோ உங்களோடது, நீங்கள் போட்ட வீடியோ என்ன, அதோட ரெக்கார்ட் வீடியோ வச்சுக்கோங்க, அதை பாருங்க. பார்த்துட்டு எங்கே தப்பு பண்ணியிருக்கோம், எங்கே அதிகமாக நல்லா போயிருக்கு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு மேலும் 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 உங்களை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணும். அதுதான் முக்கியம். அதே போல் எங்கெங்க தேவையற்ற வார்த்தைகளோ அல்லது விஷயங்களோ நம்ம பேசியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. அது இல்லாமல் அதை கரெக்ட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா இன்னும் அடுத்தடுத்து உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. பட் அந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சி தான் வந்து உங்களை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தும். அதே போல கண்டென்ட் is a king அப்படிம்பாங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் போடுற ஒரு வீடியோல அந்த கண்டென்ட்டோட பேஸ் என்ன, அந்த பேஸ் ரிலேட்டடாவே பேசிக்கிட்டே போங்க. ஏன்னா நடுவில் எதுவும் ட்ராக் ஆகிடக்கூடாது, ட்ராக் ஆகி டைவர்ட் ஆகிடக்கூடாது. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கண்டென்ட் வந்து most important role in your video. So அதையும் பண்ணீங்க அப்படின்னா செமையா உங்களால் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். அது நகர்றதோட மட்டும் இல்லை, நீங்க ஒரு டாப் லைன் யூடியூபராக மாறிட முடியும். அதுல இருந்து இன்கம் வந்து உங்களை தேடி வரும். நீங்க அதை தேடி போகணும்னா அது உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது தான். ஸோ அது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு சிலர்லாம் ஒரு 50 சப்ஸ்கிரைபர் 500 சப்ஸ்கிரைபர்லாம் வந்தப்புறம் அட போடா அப்படின்னு விட்டுருவாங்க இல்லையா? அந்த இடம் தான் நீங்க திருப்பி ரீஒர்க் பண்ண வேண்டிய இடம். ஸோ அப்படி செய்யறவங்க ஒரு சிலர்லாம் ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் விட்டுருவாங்க, திரும்ப ஆரம்பிப்பாங்க. பட் அது திருப்பி நீங்க புதுசாக ஸ்டார்ட் பண்ற மாதிரி தான் அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இல்லாம நீங்க எடுத்த இடத்துல டைம் இருக்கோ இல்லையோ, வாரத்தில் ஒரு 2-3 வீடியோவாவது போட்டுருங்க. போட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து திடீர்னு ஒரு நாள் பூம் ஆகும். எது ஒன்று பூம் ஆச்சோ அதுக்கப்புறம் நீங்க கண்டினியூ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் தான், அதுக்கப்புறம் ரெகுலராக போட ஆரம்பிச்சிருங்க. நானும் 3-4 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். பட் நானுமே நிறைய கேப் விட்டுருக்கேன். இப்போ இந்த சேனல்லாம் நான் நிறைய கேப் விட்டு 3 வருஷம் கழிச்சு திருப்பி ஆரம்பிச்சிருக்கேன். பட் அதனால தான் it takes time இல்லையா, அதெல்லாம் இருக்க தான் செய்யும். So take your own time, plan பண்ணி பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone.